ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட்டி பாப்பா பாருங்கள், கோசா பழம் சாப்பிட்றாங்க. ஃப்ரிட்ஜில் வச்சு ஜில்லுன்னு எடுத்து கொடுத்தோன்னா நல்லா உறிஞ்சி உறிஞ்சி சப்பி சப்பி சாப்பிட்றாங்க. அக்னிஷா, கோசா பழம் சாப்பிட்றீங்களா? டேஸ்ட்டாக இருக்கா? ஓகேப்பா. பாப்பாக்கு பிடிச்சிருக்கா? சரி சாமி. ஏப்பா பெருசாக எடுத்துக்கிட்டீங்க? பாப்பாக்கு பத்தலையா? குட்டியா? அவங்க அப்பா ஊட்ட ஆரம்பிச்சிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். குட்டி பாப்பா குட்டி குட்டியாக பீஸ் போட்டுருங்க. கையை கையை அறுத்துறாதீங்க அவ கையை.
இந்தாப்பா. இந்தா, ஏ. இந்த லட்டு.
லட்டு அது கோசா பழம் லட்டாமா? லட்டு குடு லட்டு. மம் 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 மம். அப்போ எனக்கு ஓட்டுறதுக்கு. எங்கப்பா போறீங்க? தூக்கிட்டு ஓடிடுறீங்களா? பிடிப்பாங்களா? அப்படியே குடுக்குன்னு ஓட்டு தூக்கிட்டு வா. ஆ.
அங்க பாரு.
அவ ஊட்டுறாங்க உங்களுக்கு, வாங்கிக்காங்க.
உட்காந்து சாப்பிடு. சாப்பிடு கம்முனு.
அக்னிமா பாய் வச்சிரு. Agnisha பாய். புட்டு. ஆ, அங்கே பாருங்க, நானே தின்ற பீச்சில் இருக்கேன். பாய் வச்சிருந்தா எப்படி வைக்கிறது? ம்.
அதான் இருக்கான்.
அவ ஊட்டாத விட மாட்டாங்க, வாங்கிக்காங்க. வாங்கல தாங்க.
ஓட்டனா கூட பரவாயில்ல, மூஞ்சில இழி போட்டுருவா.
பரவாயில்ல, வாங்கிக்காங்க. அவ கொடுத்தா வந்துருவா. ஒரு வாய் வாங்கிட்டீங்கன்னா போச்சு. கத்தி எடுத்துடா, கத்தி எடுத்துடா, கத்தி வாங்க. ஆ, கத்தி. அப்பா, அவ கையில் கொடுத்துருங்க.
கத்தி பத்திவா.
கத்தி கொடுக்காதீங்க எப்பா, கையை கொடுத்து ஒரு குச்சி ரெடி பண்ணி இவ்வளோ குச்சி தான் குத்தி குத்தி அது ஒளி வச்சிருங்க கத்தி தட்டுக்கடியில்.
ம், அப்புறம் கொட்டையில கொடுத்தனால எல்லாம் துப்பிட்டா அவ. போச்சு, அதுலேயும் கொட்டை வந்துருச்சு. கீழே போட்டு போட்டு விளையாடாத சாமியா. அங்கே பாருங்க.